Ramzan பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டணம் கடற்கரை பகுதியில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஆனந்த் வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் ஆனந்த், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களால் இன்று Ramzan பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய காயல்பட்டினம் பகுதியான காயல்பட்டினத்தில் கடற்கரை பகுதியில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு தொழுகை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பெண்கள் உட்பட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் அதிகாலையிலேயே புத்தாடை அணிந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து தொழுகை முடிந்த பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து இனிப்புகள் வழங்கியும் தங்களது அன்பை பரிமாறி கொண்டு வருகின்றனர். ஜெயா.
Ramzan பண்டிகை குறித்த செய்திகளோடு இணைந்தமைக்கு நன்றி ஆனந்த்.